ஸோ இங்கே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அடடா, என்ன உள்ளே வந்ததுமே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம போகிற இடம் எல்லாமே நடமாடும் ஸ்நாக்ஸ் கடை இருக்கும். கேர்ள்ஸ் ரொம்ப ஆர்வமாக பார்ப்பீங்க, ஏன்னா நீங்கள் தான் அதிகம் ஸ்நாக்ஸ் திம்பீங்க. என்ன ஒரு பிரச்சனைனா கையில் பணம் எடுத்துகிட்டு போங்க, அதுவும் நனைஞ்சிரும். இருந்தாலும் ஜிபே பண்ண முடியாது, அங்கே டவர் இருக்காது. தமிழ் கர்நாடகா இதெல்லாம் ஓகே. அங்கே தூரத்தில் ஒருத்தர் ப்ளூ கலர் சட்டை போட்டு என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. நல்லா வாட்ச் பண்ணுங்கள். இவர் வேறு யாரும் இல்லைங்க. எங்கே வந்திருக்கோம் அப்படியே வாங்க பார்ப்போம். டொன்டொடாய். ஸோ இந்த ஒகேனக்கல் ஃபால்ஸுக்கு யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் வரீங்க? நான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஸோ கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் பார்க்கணுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். நீங்களும் பார்க்கணும்னா பார்க்காதவங்க வாங்க வீடியோக்குள்ளே போகும். ஸோ இங்கே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அடடா, என்ன உள்ளே வந்ததுமே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே வாங்க, வந்த வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு உள்ளே ஏறி படகுல உக்காந்தாச்சு. ஆனால் நம்ம தம்பி எதையோ ரொம்ப வளைச்சி வளைச்சி வீடியோ எடுத்துருக்காங்க. தம்பி ராஜா என்ன பண்ணுறீங்கன்னு கேட்கக்குள்ள துடுப்பை வீடியோ எடுத்துருக்குன்னு சொன்னாப்புல. சொல்லி வாயை மூடுனா அங்கே பாருங்கள். படத்தில் தாங்க இந்த மாதிரி ஒரு காட்சிலாம் பார்த்துருக்கேன். அப்படியே சொல்லிக்கிட்டே பக்கத்தில் போனால் தண்ணி மேலே அடிச்சிச்சு. ஒருவேளை இந்த ஃபோன் ஆ ஒருவேளை இந்த ஃபோன் வந்து கடைசி வரைக்கும் இருந்துச்சுன்னா இந்த விளாக் அப்லோட் பண்ணுவோம். வீடியோவை நல்லா சுற்றி சுற்றி பாருங்க. ஏன்னு சொல்லுங்கள், நம்ம இப்போ சுற்ற போகிறோம். ரவுண்டு. இவ்வளோ வேகமாக சுற்றுறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் துடுப்பு போடுற அந்த ஸ்பீடு தான் சூப்பராக இருந்துச்சு. அங்கேருந்து அப்படியே மூவ் ஆனோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் கிளைமேட்டை நாங்கள்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்கோம். இது ஒரு வெயில்னு சொல்லிட்டு கொடையை பிடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க. ஃபன்னி கைஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம திரும்பி உட்காந்து அண்ணங்கிட்ட சில ஹிஸ்ட்ரியெல்லாம் கேட்டோம் இந்த இடத்த பற்றி. சலிக்காமல் எல்லாத்தையுமே சொல்லிட்டு வந்தார். வீடியோ கேப்பில் அங்கங்கே உங்ககிட்ட நான் அதை சொல்கிறேன். அனைத்து வசதியும் ஜிபேவுடன் எல்லாம் உண்டு. லிட்டில் ஹார்ட் பிஸ்கெட் ஒன்று வேணும். நாலு வாங்கினா முப்பது ரூபா. ஸோ இந்த மாதிரி நம்ம போகிற இடம் எல்லாமே நடமாடும் ஸ்நாக்ஸ் கடை இருக்கும். கேர்ள்ஸ் ரொம்ப ஆர்வமாக பார்ப்பீங்க, ஏன்னா நீங்கள் தான் அதிகம் ஸ்நாக்ஸ் திம்பீங்க. என்ன ஒரு பிரச்சனைனா கையில் பணம் எடுத்துகிட்டு போங்க, அதுவும் நனைஞ்சிரும். இருந்தாலும் ஜிபே பண்ண முடியாது, அங்கே டவர் இருக்காது. ஸ்நாக்ஸை தள்ளிட்டு நம்ம அப்படியே ஹிஸ்ட்ரிக்கு வருவோம். அண்ணன் நிறைய விஷயங்கள் சொன்னார், அதை ஷேர் பண்ணுவோம். ப்ளூ கலர் சட்டை போட்டிருக்கவங்க ஒருத்தவங்க, நம்ம பின்னாடி வந்து மஞ்சள் கலர் சட்டை போட்டிருக்காங்க அவங்க இன்னொருத்தவங்க. இவங்களாம் யாருங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ ஷேர் பண்ண போகிறோம். நம்ம படகுல இருக்க அண்ணன் தமிழ்நாட்டு ஆளுங்க. தமிழ்நாட்டு பார்டர்லேருந்து கன்னடா பார்டருக்கு அழைச்சிட்டு போயிட்டு சுற்றி காட்டிட்டு இங்கே அழைச்சிட்டு வருவாங்க. அந்த மஞ்சள் கலர் போட்டிருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா கன்னடாலேருந்து அவங்கள அந்த ஏரியா ஆளுங்களை அழைச்சிட்டு வந்து நம்ம தமிழ்நாட்டில் சுற்றி பார்த்துட்டு இந்த பார்டரை கிராஸ் பண்ணி போவாங்க. ஸோ இங்கேருந்து அங்கே போகிறது, அங்கேருந்து இங்கே வர்றது, இவ்வளோ தாங்க இந்த இடத்தோட லெங்க்த்து. தமிழ் கர்நாடகா இதெல்லாம் ஓகே.
அங்கே தூரத்தில் ஒருத்தர் ப்ளூ கலர் சட்டை போட்டு என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. நல்லா வாட்ச் பண்ணுங்கள். இவர் வேறு யாரும் இல்லைங்க. காலையில் வந்து சாயங்காலம் வரைக்கும் அதே இடத்துல நின்று ரஜினிகாந்தோட ஆக்ஷன்ஸ் எல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருப்பார். இது மூலியமாக அங்கே வரவங்க இவங்களுக்கு ஏதாவது காசு கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு எல்லாத்தையும் மகிழ்விச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் நம்ம காசு கொடுக்க போகிறதில்ல, அதனால் அப்படியே சைடில் போகிறோம். ஏன்னா சுத்தமாக கையில் காசு இல்லைங்கிறதுனால. ஆனால் அதை பார்த்து அவர் வீடியோ மட்டும் எதுக்குடா எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கையை காட்டி நிப்பாட்டு போ போன்னு சொல்லிட்டு விரட்டி விட்டாரு. நீங்களே பார்ப்பீங்க. அவரை ஒன்றும் சொல்ல முடியாது, அந்த காசுக்காக தான் அவர் வந்து வெயிலில் நின்று கஷ்டப்படுறாரு. ஆனால் நிறைய பேர் சும்மா வீடியோ எடுக்கிறதுனால அவர் அப்படி செஞ்சிட்ருக்காரு. அதை விடுங்க, இங்கே பாருங்கள், பாறைக்கு நடுவில் கதவு மாதிரி ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே ஆளுங்க போயிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி நாங்கள் கேட்டோம். அப்போ தான் சொன்னார், சுழல் உருவாகிற நேரத்தில் அந்த பாறைக்குள்ளே சுழல் உருவாகி அந்த இடம் ஓட்டை விழுந்து இப்படி ஆகும்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதுக்குள்ளே போயிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வருவாங்க. நீங்களும் மறக்காமல் போய் அந்த இடத்த கிராஸ் பண்ணக்குள்ளே ஃபோட்டோ எடுங்க, ரொம்ப நல்லாவே இருக்கும். எவ்வளோ பேர் இந்த மாதிரி பொழப்பு இல்லாமல் உட்காந்து வீடியோ போட்டுக்கிட்டு இந்த ஊரை சுற்றிட்டு இருக்காங்க பாருங்க மக்களே. எவ்வளோ பேர் இந்த மாதிரி பொழப்பு இல்லாமல் வந்து அங்கே வா, அங்கேயும் நிறைய பேர் இருக்காங்களா? டேய் நீ மட்டும் இல்லடா. Four peoples. So அங்கே ரெக்கார்ட் பண்ண வாய்ஸை விட இங்கே டப்பிங் வாய்ஸ் கொஞ்சம் சத்தமாக நல்லாயிருக்கு. ஓகே, இந்த இடம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே கோயில் இருக்காம். ஒரு நாள் நைட்டு முன்னாடியே வந்து இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு அந்த கோயிலில் மொட்டை அடிச்சுட்டு போவாங்க. அது ஒரு வழக்கம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்லை முடிகிறது. நம்ம அங்கே போனால் குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரம் போக தேவையில்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் ரிட்டர்ன் வந்துட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து வேறு இடத்துல குளிக்க போகிறோம். அந்த இடம் பின்னாடியே வரும், மறக்காமல் பாருங்கள். ஸோ அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும்னு நினச்சேன். நம்ம தம்பி ஜாலியாக கையை வச்சுட்டு அழகாக சாஞ்சிட்டு வர்றாருல, இந்த மாதிரி மட்டும் அங்கே உட்காராதீங்க. முக்கியமாக படகு பக்கத்தில் வந்துச்சுன்னா, ஏன்னா கைப்பட்டு டமால்னு மோதி கை வந்து பயங்கர பிரச்சனையில் உருவாகிடும். ஸோ இந்த மாதிரி உட்காந்துட்டு போகல கையை அந்த மாதிரி வைக்காதீங்க. கை மட்டும் இல்லை, தலையும் சேஃப்டியாக பார்த்துக்கோங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இங்கே நிற்கிறவங்களாம் யாருன்னு நினைக்கிறீங்களா? உள்ளே போகிறவங்க இல்லைங்க, ஆல்ரெடி பார்த்து முடிச்சுட்டு வந்தவங்க. அவங்களுக்கு இவ்வளோ பெரிய க்யூ. இந்த க்யூ எல்லாம் காலியானதுக்கு அப்புறம் தான் நம்ம இறங்கி மேலே போக முடியும். இது சண்டேங்கிறதுனால இவ்வளோ கூட்டம் இருக்குது, மற்ற நாளில் இந்தளவுக்கு கூட்டம் இருக்குமான்னு தெரியல, இருக்காதுங்கிற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. எடுத்து ஊற்றுறாங்கன்னா இவரால் தான் இந்த படகுக்குள்ளே தண்ணி வந்துச்சு. ஏன்னு வந்து வீடியோ திரும்பி ஒரு தடவை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றணும், கண்ணாடி போட்டவன் மோந்து ஊற்றணும்.
ஹரே பிரபு ஹரே ராம்.
ஹரே பிரபு ஹரே ராம் அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் நம்ம பக்கத்தில் இருந்த பையன் அதில் வர மாதிரி ஒரு டயலாகு பேசின பையனாக இருந்தாப்புல. யாருங்க இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ரொம்ப நேரமாக வளைச்சி வளைச்சி எல்லாத்தையுமே வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தார். யாருன்னு உண்மையுமே எங்களுக்கு தெரியல. ஆனால் இருந்தாலும் இந்த வியூ பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக பக்காவாக இருக்குது. பரவாயில்லைங்க, நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஃபோன் வாங்கினது நல்லதாக போச்சு. ஸோ இந்த படகு பயணம் இத்தோட முடிவடைகிறது. ஆனால் ஏந்திரிக்கக்குள்ளே எனக்கே கொஞ்சம் ஜர்க்காச்சு. இதுக்கு முன்னாடி ஒருத்தர் அதில் ஏறக்குள்ளே உள்ளே விழுந்துட்டார். ஸோ நான் சேஃபாக வரணுமேனு உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கக்குள்ள நமக்கு ஸ்லிப் ஆச்சு. இருந்தாலும் நீங்கள் சேஃபாக லேண்ட் ஆகி மேலே ஏறுங்க. அண்ட் இந்த வியூ தாங்க, இது வரைக்கும் நம்ம படகுல போனோம்ல அந்த வியூ தான் இது. ஆனால் இதில் மொபைலில் என்னாட்டி காட்ட முடியல. ட்ரோன் வியூனா செமையாக தெரிஞ்சிருக்கும். நடுவில் படகு போகிறது இந்த ஃபுல் வியூவுமே உங்களுக்கு சூப்பராக தெரியும். அண்ட் இந்த இடம் என்னன்னு பார்க்குறீங்களா? அங்கே பார்த்தீங்களா ஓரமாக சமைச்சிட்டு இருக்காங்க, அங்கங்கே மக்கள் இருக்காங்க. இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வந்து குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து சமைக்கிறதுக்கு நீங்கள் எது வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். கறி மீன் எல்லாமே இங்கே இருக்கும். அவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணால் மசாலா தேய்ச்சி வச்சுருப்பாங்க. அந்த மசாலா தேய்க்கிற கேப்பில் உங்களுக்கும் மசாலா மாதிரி உடம்புல எண்ணெயை போட்டு அழகாக ஒரு மசாஜ் பண்ணுவாங்க. உண்மையாலுமே அது ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் இங்கே பண்ண போகிறதில்ல, இன்னொரு இடத்துல பண்ண போகிறோம். அந்த இடம் இதை விட சூப்பராக இருக்கும். அதை பின்னாடி காட்டுறேன், மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், தெரியும். ஸோ இந்த இடத்துல வந்தீங்கன்னா நீங்கள் மசாஜ் பண்ணிவிட்டு சாப்பிட்டு குளிச்சுட்டு ஜம்முன்னு போகலாம். அண்ட் இன்னொன்று, இந்த இடத்துக்கு வரத்துக்கு நீங்கள் நேராக வர முடியாது. அதுக்கான ஒரு வழி இருக்குது. அதுதான் இந்த வழி. தூரக்கத்தை எடுத்து பாருங்கள், அந்த இடம் தான் வந்து டிக்கெட் புக்கிங் இடம். அங்கே புக் பண்ணிவிட்டு அங்கேருந்து இந்த இடத்துக்கு வரத்துக்கு ஒரு படகு இருக்கும். அந்த படகு தான் இது. இப்போ ரிட்டன் இது வழியாக கிளம்பியாச்சு. இதோ தெரியுது பாருங்கள், இதுதான் exit point and entry point. So வாங்க நம்ம வெளியில் போயிடலாம். போயிட்டு எங்கே போவோம்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு அருமையான இடம், அதுதான் இது. இங்கே தாங்க நாங்கள் பின்னாடி குளிக்க போகிறோம். அந்த மலையோரமாக வந்து பார்த்திங்கன்னா ஆறு சூப்பராக போகும். அங்கே தான் நம்ம சமைச்சும் வச்சுருக்கோம். ஸோ குளிக்கிறதுக்கு, பார்க்குறதுக்கு, வீடியோ எடுக்கிறதுக்கு எல்லாமே பக்காவான ஒரு இடம். ஃபுல்லாக க்ரீனாக இருக்குங்க. வீடியோ பார்க்கக்குள்ள உங்களுக்கே தெரியும். வாங்க அப்படியே உள்ளே போவோம். நமக்கு சமைச்சு வச்சது என்னென்னு சொல்லிட்டு காட்டுறேன்.
குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு அப்படியே சாப்பிட்றோம். Nice one day trip plan பண்ணிங்கன்னா ஒரு அருமையான பிளேஸ். வா, அங்கிட்டு இன்னும் சூப்பராக இருக்குது. இருங்க காட்டுறேன். அது வராது, அது வராது,
நாட்டுக்கோழி கோலமா.
வராதுண்ணா, வராதுண்ணா,
இல்லை, அவர் அங்கேருந்து எடுத்துவாரு.
இல்லை.
ஸோ இதுதான் நம்ம குளிக்க வந்த இடம். சூப்பராக இருக்குங்க. ஃபோனில் இல்லாட்டி கிளியராக காட்ட முடியலன்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே உங்களுக்கு தெரியும் இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சுற்றி மலை, நடுவில் சின்ன ஆறு. அண்ட் இங்கேயே நம்ம ஆயில் மசாஜும் பண்ணிடலாம். வாங்க குளிக்க போகலாம் நேராக உள்ள. கண்ணாடிலாம் போட்டு ரொம்ப சீனாக நடக்க போகிறோம்னு நினைக்காதீங்க. இது ரொம்ப டேஞ்சரான இடம். அதனால் தவழ்ந்து தவழ்ந்து தான் போகணும். ஏன்னா அடிக்கடி சறுக்கி விட்டுச்சு, பயங்கரமாக அடிபட்டுரும். So super moments.
okay மாமா. So இங்கே வந்தால் இந்த என்ஜாய்மெண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மலையில் நோ ஆல்கஹால், ஏன்னா நான் குடிக்க மாட்டேன்.
இருந்தாலும் நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம்.
ஸோ இந்த விலாகை இங்கேயே முடிக்கிறோம், இங்கேயே முடிக்கிறோம், இங்கேயே முடிக்கிறோம். ஏன்னா அவ்வளோதான், குளிச்சாச்சு, ரெஃப்ரெஷ் ஆயாச்சு, கிளம்பியாச்சு. பாய். குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு பாய்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வெட்டி பேச்சு இருந்தாலும் வியூஸ் போச்சு.
Hello friends.